Good evening, students. After annual exam, எல்லாரும் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ப்ரமோட் ஆகி 10th standard வந்திருக்கோம். ஸோ 10th standard ninth ஸ்டாண்டர்ட்ல பார்த்த அதோடைய அப்படியே கண்டினியூட்டி தான் நம்ம இந்த வருஷம் பார்க்க போறோம். அங்கேருந்து பார்த்ததுல ஒரு 5% எக்ஸ்ட்ராவா தான் பார்க்க போறோம். லாஸ்ட் இயர் நம்ம கிளாஸ்ல அட்டன் பண்ண எல்லாருக்குமே இந்த வருஷம் 10th maths ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். Because பேசிக் எல்லாமே ரொம்ப நல்லா அங்க நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதோடைய கண்டினியூட்டி தான் இங்க பார்க்க போறோம். இந்த ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்னு ஃபர்ஸ்ட் லெசன் உறவுகளும் சார்புகளும், அந்த பாடம் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் லெசன் கணமொழி செட் லாங்குவேஜ் பார்த்தோம் இல்லையா, அதோடைய கண்டினியூட்டி தான். எதுவும் இதுல வந்து புதுசா கிடையாது. ஓகேவா? சோ நம்ம லெசனுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட் உங்களுக்கு நான் சொல்றேன் இன்னைக்கு. ஸ்கிரீன் ஷேரிங் அலோவ் பண்ணுங்க.
Yes, ma'am.
So அந்த லெசனுக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த கோட் நமக்கு ரொம்ப முக்கியம் 10th ஸ்டாண்டர்ட்ல. Where there is a will, there is a way. விருப்பம் இருக்கும் இடத்தில் வழி இருக்கும். இதனுடைய இன்னொரு தமிழாக்கம், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நம்மளுடைய மைண்ட் இத பண்ணணும், இத நம்ம முடிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு பாத் இருக்கு, ஒரு வே இருக்கு அப்படிங்கிறது தான் 200% வந்து ரியல். அதுதான் வந்து ஒரு ட்ரூ ஃபேக்ட். ஓகேவா? சோ நம்ம வந்து கண்டிப்பா நம்மளால சென்டம் மேக்ஸ்ல ஸ்கோர் பண்ண முடியும். என்னால டோட்டல் 500 அவுட் ஆஃப் 480க்கு அபோவ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் முடியிற வரைக்கும் உங்களுக்கு அது மைண்ட்ல நீங்க வச்சிருக்கணும். கண்டிப்பா நம்மளால முடியும், முடியாதுங்கிறது ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அதுவும் மேக்ஸ் எல்லாம் ரொம்ப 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 ஈஸியா எப்படி ஃபர்ஸ்ட், அதாவது நம்ம வந்து பிரிச்சு ஸ்பிளிட் பண்ணிக்கலாம் மேக்ஸை. First 40 marks, 60 mark, 80 mark, 100 mark அப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேவா? அப்ப நமக்கு என்ன ஆகும்னா ஈஸியா வந்து படிக்கிறதுக்கு முடியும், மேக்ஸ் வந்து நல்லா வந்து கத்துக்கிறதுக்கு முடியும். ஸோ ரொம்ப பெருசா யோசிச்சு சின்னதா ஸ்டார்ட் பண்ணி ஒரே நாள்ல நம்ம வந்து போயிட முடியாது. ஸோ நம்ம பெருசா திங்க் பண்ணிட்டு சின்னதா ஸ்டார்ட் பண்றோம் இன்னைக்கு. பட் அடுத்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம்ல நம்ம கண்டிப்பா சென்டம் ஸ்கோர் பண்றோம். ஸோ அதுதான் நம்மளுடைய எய்ம். ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம இன்னைக்கு பாடத்துக்குள்ள போயிடலாம் டைரக்டா. ஏன்னா நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், டைரக்டா லெசனுக்குள்ள போயிடலாம். ஓகேவா? So first lesson relations and functions, உறவுகளும் சார்புகளும். இந்த லெசன்லயே உங்களுக்கு என்ன மீனிங் இருக்கு? உறவுகள், சார்புகள். சோ உறவுகள்லாம் என்ன? நம்மளுடைய ரிலேஷன்ஸா, நம்மளுடைய ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸா? கிடையாது. மேத்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம இங்க உறவுகள், ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா சார்புகள், ஒன்றை சார்ந்து இருக்கக்கூடிய செயலை சார்புகள். இந்த உறவுகளும் சார்புகளும் வந்து கணங்கள்ல இருந்து தான் நமக்கு வருது. சோ கணம் அப்படிங்கிறது செட் லாங்குவேஜ் அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் இயரே பார்த்திருக்கோம். இந்த கணத்திலிருந்து தான் உறவுகளும் சார்புகளும் வருகின்றது. இந்த கணமானது செட் அப்படிங்கிறது set of all fruits, set of all vegetables, or set of all odd numbers and set of all even numbers. இப்போ இங்க வந்து என்ன டினோட் பண்ணுவோம்னா, நம்ம வென் டயக்ராம் எல்லாம் பார்த்திருக்கோம். செட் ஏ, செட் பி. பில ஏல வந்து வெஜிடபிள்ஸும் பில ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கோங்க. இல்ல ஏல வந்து ஆட் நம்பர்ஸ், பில வந்து ஈவன் நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். சோ இந்த கணங்களை பொறுத்து கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்க வந்து வருது. அதாவது அதிகமான கணங்களின் கோட்பாடுகளை படித்து அதுல நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு தான் ஒரு கணம் அப்படின்னு சொல்லப்படும். சோ அந்த கணம் அப்படிங்கிறது வந்து தெரிந்த பொருள்களினால் ஆன தொகுப்பு. அந்த தொகுப்பை தான் நம்ம உறவுகள் மற்றும் சார்புகள்னு ரெண்டா பிரிக்கிறோம், ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன். கணம் அப்படிங்கிறதே என்னது? Set of all well defined object, நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு. சோ அந்த நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு, household item in our house, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோக சாதனங்கள், என்னுடைய வீட்டில், உங்களுடைய வீட்டில் அப்படி எடுத்துக்கோங்க. சோ அப்ப ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் என்னோட வீட்டுல இருக்கிறது என்ன? ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி அப்படின்னு ஒரு 4 ஐட்டம். அப்ப அது என்னது? நன்கு தெரிந்து நம்மால் வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயத்தையே ஒரு கணம், ஒரு செட், ஒரு கூற்றா நம்ம அங்க மாத்துறோம், ஒரு ஸ்டேட்மெண்டா அங்க நம்ம கொண்டு வரோம். சோ அப்ப அது என்னது? வெல் டிஃபைன்டு, நன்றா அந்த வெல் டிஃபைன்ட் ஆப்ஜெக்டை தான் ரெண்டா ஸ்பிளிட் பண்றோம். அதுதான் ரிலேஷன் ஒண்ணு, ஃபங்க்ஷன் ஒண்ணு, உறவுகள் ஒண்ணு, சார்புகள் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணத்தை நாம் இரண்டாக பிரிக்கிறோம். சோ அப்போ இந்த ரெண்டுமே வந்து வெற்றில்லாத கணம், அதாவது நல் செட் கிடையாது, இதுல ஏதோ ஒரு எலமெண்ட் அங்க இருக்கு. சோ அந்த வெற்றில்லாத கணத்தை வச்சுதான் நம்ம கார்டீசியன் பெருக்கல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இங்க ஃபர்ஸ்ட் டாபிக்கா கொண்டு வர போறோம். ஒரு கணத்தை, நன்கு வரையறுக்கப்பட்ட கணத்தை இரண்டாக பிரிக்கிறோம். அதுதான் வந்து ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன், உறவு மற்றும் சார்பு. இந்த ரெண்டு கணமுமே நன்கு வரையறுக்கப்பட்ட இந்த இரண்டு கணமானது வெற்றில்லாத கணம், நல் செட் கிடையாது. அதிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு விஷயம்தான் Cartesian Product, கார்டீசியன் பெருக்கல். ஓகே, இரண்டு கணங்களில் இருந்து உருவாகக்கூடிய ஒரு செயல்தான் கார்டீசியன் பெருக்கல், கார்டீசியன் ப்ராடக்ட். ஏ மற்றும் பி கார்டீசியன் ப்ராடக்ட், ஒரு புதிய கணம் உருவாக்கும் முறையை பற்றி நாம் இங்கு தெரிந்து கொள்ள போறோம். சோ அதுக்கு முன்னாடி வரிசை ஜோடி, இந்த கார்டீசியன் ப்ராடக்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி Ordered Pair அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்ட் பேருக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு. நம்ம ஒரு சினிமா தியேட்டருக்கு போறோம், எல்லாருமே சினிமா தியேட்டருக்கு போயிருப்போம். அப்ப அங்க வந்து சீட்ஸ் வந்து லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஃபுல்லா இருக்கும் இல்லையா? Left side and right side, இது வந்து உங்களுக்கு ஒரு பாத்வே. இந்த ரெண்டு சைடுமே உங்களுக்கு சீட்ஸ் வந்து அலோகேட் பண்ணிருப்பாங்க. சோ அந்த சீட்ஸ் எப்படி இருக்கும்னா A1, A2, A3, A5, A6, A7, B1, B2, B3, B5, B6, B7, C1, C2, C3, C5, C6, C7. For example, இந்த சைடு ஒரு 3 சீட்ஸ், இந்த சைடு ஒரு 3 சீட்ஸ் இருக்கு. உன்னோட நம்பர் என்னப்பா அப்படின்னு கேக்குறாங்க ஒருத்தங்க. எனக்கு வந்து டிக்கெட் நம்பர் 1 அப்படின்னு சொன்னீங்கன்னா, டிக்கெட் நம்பர் 1னா எந்த ரோல 1ஆம் நம்பர் டிக்கெட், எந்த ஆல்பபெட்ல 1ஆம் நம்பர் டிக்கெட். சோ ஏ ரோல ஃபர்ஸ்ட் டிக்கெட், சி ரோல 7th ticket, D ரோல 9th ticket அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல இந்த சைட்ல வந்து என்ன ரோ, எதுல இருந்து எது வரைக்கும் சீட் நம்பர்ஸ் இங்க இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. A row, B row, C row அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருப்பாங்க, என்னென்ன ரோஸ் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த ஆர்டர்ட் பேர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வரிசை ஜோடிகள் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஏல 10 நம்பர்ஸ் இருப்பாங்க, பில 10 நம்பர்ஸ் இருப்பாங்க. அத ஆர்டரா எடுத்து எழுதுறோம். A, 1, A, 2, A, 3, A, 4, A, 5, like that B, 1, B, 2, இப்படி வந்து நம்ம பேர்ஸா எடுத்து எழுதுறோம். ஏ ரோல ஒன்னாவது சீட் இவங்க, ஏ ரோல ரெண்டாவது சீட், ஏ ரோல தேர்ட் சீட், இந்த மாதிரி வரிசையாக எடுத்து எழுதக்கூடியதை தான் வந்து வரிசை ஜோடி, Ordered pair. Ordered pair. இது ஆர்டர் ஏ என்பது ஒரு ஆர்டர், அதனுடைய ஜோடியானது ஒன்று அப்படிங்கறதான் Ordered pair. இந்த வரிசை ஏ வரிசையில் உள்ள ஜோடிகள் 10, A1, A2, A3, A4, A5, A6, A7, A8 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதுதான் வந்து வரிசை ஜோடிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த வரிசை ஜோடிய மொத்தமா ஒரு செட்டுக்குள்ள எழுதுறதுதான் கார்டீசியன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? கார்டீசியன் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து வரிசை ஜோடிங்கிறது வந்து கணிதத்துல உறவுகளை வந்து குறிக்கிறது. ஓகேவா? கார்டீசியன் ப்ராடக்டினுடைய வரையறை என்ன அப்படின்னா, வரிசை ஜோடியின் கணமே கார்டீசியன் பெருக்கல் அப்படின்ற ஆர்டர்ட் பேர்ஸோட செட்டை தான் கார்டீசியன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? சோ இந்த கார்டீசியன் ப்ராடக்டை நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்? அதே மாதிரி டூ எலமெண்ட்ஸ் வச்சிருந்தா கார்டீசியன் ப்ராடக்ட் அப்படிங்கிறத வந்து கிராஸ் அப்படிங்கிற சிம்பல்ல நம்ம டினோட் பண்ணுவோம். A cross B, B cross C, C cross D, இந்த மாதிரி நம்ம டினோட் பண்ணுவோம். இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு குட்டி சிமுலேஷன்ல எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. Cartesian product, okay, கார்டீசியன் பெருக்கல் தமிழ்ல. சோ இங்க ரெண்டு செட் இருக்கு, எக்ஸ் அண்ட் ஒய். ஓகேவா? So we have two sets X and Y. இதுல ஏ அப்படிங்கிறத நான் வந்து ஒய்ல இருக்க, அதாவது எக்ஸில் உள்ள ஒரு உறுப்பை ஒய்யில் உள்ள எல்லா உறுப்புகளுடனும் வரிசைப்படுத்துகிறேன், ஜோடிப்படுத்துகிறேன், பேர். ஓகேவா? இப்ப பிய பேர் பண்றேன், சிய பேர் பண்றேன், டிய பேர் பண்றேன். சோ பேர்ஸ் வித் ஏ இதெல்லாம் இங்க எழுதி வருது பாருங்க. A comma P, A comma Q, A comma R, A comma S and A comma T. நம்ம என்ன பார்த்தோம் போர்டுல பாருங்க.
ஏல ஃபர்ஸ்ட் சீட், ஏல செகண்ட் சீட், ஏல தேர்ட் சீட், ஏல fourth seat, like that. A comma P, A comma Q, A comma R, A comma S, A comma T. So pairs with A என்னென்ன, இப்ப pairs with B என்னென்ன, pairs with C என்னென்ன, pairs with D என்னென்ன. அப்போ X cross Y என்றால் என்ன? இதை X cross Yங்கிறது தான் அப்படியே கார்டீசியன் பெருக்கல். ஆர்டர்ட் பேர்ஸ ஒரு செட்டுக்குள்ள எழுதுறது தான் கார்டீசியன் ப்ராடக்ட். டெஃபினிஷன் 1 என்ன? இங்க பாருங்க. Cartesian product X cross Y is the set of all ordered pairs of elements from set X and set Y. Definition 2 is set of all ordered pairs X comma Y where X belongs to capital X and Y belongs to capital Y. அதாவது இந்த X comma Y இல் இருக்கக்கூடிய அனைத்து ஜோடிகளும் இந்த X மற்றும் Y என்ற கணத்தில் உள்ளது அப்படிங்கிறது தான். சோ இத சிம்பாலிக் டெஃபினிஷன் இங்க வந்து நம்ம நேற்றுக்கு ஓகே நம்ம 9th ஸ்டாண்டர்ட்ல பார்த்திருக்கோம். Representation of a set, descriptive method, rule method, tabular method அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுதான் வந்து இங்க சிம்பாலிக்கா வந்து டிஃபைன் பண்றது. X cross Y is equal to open bracket x comma y belongs to x belongs to x comma such that x belongs to x and y belongs to y. So Cartesian product அப்படிங்கிறது என்னன்னா ordered pairs செட்ல எழுதுறது. சோ ordered pairsங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னா ரெண்டு கணங்கள் இருந்து தான் கிடைக்கிறது. சோ நம்ம வந்து கணம் மற்றும் கண செயல்பாடு மற்றும் கணங்களின் வகைகள் இந்த கான்செப்ட் 9th ஸ்டாண்டர்ட்ல தெளிவா இருந்தோம்னா இங்க அது எல்லாமே அதனுடைய ரீகேப் தான், கண்டினியூட்டி தான். நம்ம லாஸ்ட் இயர் 9th standard மேக்ஸ்ல இது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். ஓகேவா? சோ இப்ப இந்த கார்டீசியன் ப்ராடக்டை எப்படி டினோட் பண்றது, எப்படி சம்ஸ் பாக்குறது அப்படிங்கிறது பார்த்திருக்கோம். இப்ப இதுல உங்களுக்கு எலமெண்ட்ஸ் கொடுத்தா எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம், இல்ல வந்து உங்களுக்கு 2 எலமெண்ட்ஸ் 3 எலமெண்ட்ஸ். இப்ப ஏ கிராஸ் பி அப்படின்னா நம்ம பண்ணிடுவோம். A cross B cross C 3 elements அங்க வருதுன்னு வச்சுக்கோங்க. மூன்று கணங்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுது, நம்ம லாஸ்ட் அதே தான் சேம் நம்ம வந்து டிமார்கன்ஸ் லா, பங்கீட்டு விதி, டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா இதெல்லாம் வந்து 3 எலமெண்ட்ஸ் வச்சு செட் பார்த்திருக்கோம் இல்லையா? A cross B union C is equal to A cross B union B cross C அப்படிங்கிறது தான் நம்மளுடைய formula. A cross B union A cross C அப்படிங்கிறது. சோ சேம் ஃபார்முலாவை தான் இங்க கார்டீசியன் ப்ராடக்ட்லயும் ஆர்டர்ட் பேர்ஸா எழுத போறோம் ஒவ்வொரு செட்டுக்குள்ளேயும். ஓகேவா? நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா 1.1 எக்ஸசைஸ்க்கு போக போறோம். இது 1.1 எக்ஸசைஸ்க்கு முன்னாடி இருக்கிற Cartesian product and Ordered pairs உடைய கான்செப்ட் இவ்வளவுதான். இந்த ஒரு சிமுலேஷன்லயே உங்களுக்கு எல்லாமே வந்து எக்ஸ்பிளனேஷன் கிடைச்சிருக்கும். சோ இப்ப நம்ம 1.1 எக்ஸசைஸ் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த டாபிக் உறவுகள்னா என்ன, அதுக்கு அடுத்த டாபிக் சார்புகள்னா என்ன வரும். ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கார்டீசியன் ப்ராடக்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், ஏன்னா இதுல 5 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு வரும். ஓகே, சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நமக்கு 10th ஸ்டாண்டர்டுக்கு பப்ளிக் எக்ஸாம் உண்டு. பப்ளிக் எக்ஸாமுக்கு எல்லா பாடங்களும் இருக்கு. எந்தெந்த பாடத்திலிருந்து 5 மார்க் கொஸ்டின், எந்தெந்த பாடத்திலிருந்து 2 மார்க் கொஸ்டின், இதெல்லாம் நமக்கு வந்து தெரியணும் இல்லையா? அது எல்லாமும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுபடியும் நம்ம வந்து கிளாஸஸ் போகலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம்க்கே வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து 1.1ல இருந்து இருக்கு. ஃபுல் எக்ஸசைஸ் வந்துடும். நம்பர்ஸ் அண்ட் சீக்வன்சஸ்ல ஒரு 5 எக்ஸசைஸ். ஜூன் ஜூலை 2 மாசத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா நம்பர்ஸ் அண்ட் சீக்வன்சஸ் ஃபுல்லாவே வந்துடும். ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஃபுல்லா வரும். ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம்க்கு relations and functions full portion உண்டு. ஓகேவா? அதே மாதிரி நம்பர்ஸ் அண்ட் சீக்வன்சஸ் ஃபுல்லா உண்டு. செகண்ட் பாடம் மிட் டேர்ம்க்கு நான் சொல்றேன். இதே நீங்க ஆனுவல் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது மாத்துவோம் நம்மளுடைய இதை. அல்ஜீப்ரால வந்து உங்களுக்கு ஒரு 3 எக்ஸசைஸ் வரும். 3.1 to 3.4 வரைக்கும் வரும். அப்புறம் ஜாமெண்ட்ரியில ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் மட்டும் வரும் மிட் டேர்ம்க்கு. ஓகேவா? இதே வந்து குவார்டர்லிக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா அல்ஜீப்ரா ஃபுல்லா வந்துரும். ட்ரிக்னாமெட்ரி மென்சுரேஷனும் இதுல ஆட் ஆயிடும். சோ நம்ம ஆனுவல் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படின்னா நமக்கு கம்பல்சரி ப்ராப்ளம். இப்ப குவார்டர்லிக்கு உங்களுக்கு கம்பல்சரி உண்டு, ஹாஃப் இயர்லிக்கு உங்களுக்கு ஃபுல் புக்கு இல்லையா? ஹாஃப் இயர்லி எக்ஸாம்க்கு உங்களுக்கு ஃபுல் புக் பார்க்கும்போது ட்ரிக்னாமெட்ரியில இருந்து கம்பல்சரி ப்ராப்ளம் வரும், மென்சுரேஷன்ல இருந்து கம்பல்சரி ப்ராப்ளம் வரும், குவார்டினேட் ஜாமெட்ரியில இருந்து கம்பல்சரி ப்ராப்ளம் வரும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டியில இருந்து கம்பல்சரி ப்ராப்ளம் வரும். இந்த 4 எக்ஸசைஸ்ல அதுக்கப்புறம் தான் அல்ஜீப்ரா வருவாங்க, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லெசன் வருவாங்க, ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன் வருவாங்க.
மென்சுரேஷன் சொல்லிட்டேன், கோஆர்டினேட் ஜாமெட்ரி சொல்லிட்டேன், ட்ரிக்னாமெட்ரி சொல்லிட்டேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி. அதுக்கப்புறம் தான் வந்து நம்பர்ஸ் அண்ட் சீக்வென்ஸ் வருவாங்க. இந்த நம்பர்ஸ் அண்ட் சீக்வென்ஸும் இந்த அல்ஜீப்ராவும் ரொம்ப பெரிய பாடம். இதுல 20 எக்ஸசைஸ் இருக்கும், இதுல வந்து 12 எக்ஸசைஸ் இருக்கும். 2.1ல இருந்து 2.12 வரைக்கும் இருக்கும். இதுல 3.1ல இருந்து 3.20 வரைக்கும் இருக்கும். பட் இதுல ஒரு 3 எக்ஸசைஸ் கிராஃப்ல உங்களுக்கு அடங்கிடும். ஸோ அப்போ இதுல நீங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கணும்னா 1 மார்க் 14 மார்க்ஸ் கம்பல்சரி, ஒரு மார்க் கூட வந்து விடக்கூடாது. அதுக்கப்புறம் கிராஃப் அண்ட் ஜாமெட்ரி 8 8 16 மார்க், 16 பிளஸ் ஒரு 14 30 மார்க் ஆயிடுச்சா? இங்கிருந்து கம்பல்சரி ப்ராப்ளமா கம்பல்சரி டச் பண்ணி ஆகணும், இதை எதையுமே விட்டுறக்கூடாது. ஸோ அப்ப இந்த 4 எக்ஸசைஸ் நீங்க ஓரளவுக்கு நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். இதுலயும் ஒரு 3 எக்ஸசைஸ் ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். ஸோ இதுல வந்து ஒரு 5 மார்க், ஒரு 2 மார்க், ஒரு 1 மார்க் வரும். இந்த 4 + 1 இதுல இந்த எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஒரு கொஸ்டின் வந்துரும். பட் இதுல கம்பல்சரி ப்ராப்ளம்ல வரும்போது ரெண்டா உங்களுக்கு வரும். 2 5 மார்க் இருக்கும். அதாவது கம்பல்சரியில ஒரு 5 மார்க் இருக்கும், அது இல்லாமையும் ஒரு 5 மார்க் ஆப்ஷனல்ல அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இதை ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணும், அப்புறம் இந்த லெசன், அப்புறம் இந்த லெசன், அப்புறம் இந்த லெசன். முதல்ல 1 மார்க்கும் கிராஃப் ஜாமெட்ரிலையும் ஃபுல் மார்க் 30 மார்க் எடுக்கணும். அப்புறம் 5 மார்க்ல இதை நீங்க டச் பண்ணீங்கன்னா இங்கிருந்து ஒரு 20 மார்க், 2 மார்க்லயும் அதே மாதிரி ஒரு 8 மார்க். அதுக்கப்புறம் தான் இந்த 3 லெசனுக்கு வரணும். பட் இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மிட்டம்காக முதல் பாடத்துல இருந்து நம்ம போறோம். ஓகேவா? Because trigonometry, mensuration, coordinate geometry, statistics இது எல்லாமே 3 எக்ஸசைஸ் 5 எக்ஸசைஸ் தான். அதுல இருந்து தான் கம்பல்சரி ப்ராப்ளமும் நமக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து 1.1 எக்ஸசைஸ்ல நான் ஒரு கணக்கு இப்ப பார்க்க போறோம். ஃபைண்ட் ஏ 1.1 எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இது 2 தடவை பப்ளிக் எக்ஸாம்ல கேட்டிருக்கிற கேள்வி. நான் லெசன் எடுக்கும் போதே உங்களுக்கு இந்த கொஸ்டின் பப்ளிக் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்களா, எவ்வளவு தடவை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்றேன். ஸோ அந்த கொஸ்டினை இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்க. ஓகேவா? இந்த 1.1ல first question, exercise 1.1 question number 1. அதுல வந்து 3 சப்டிவிஷன் இருக்கு. 3ல மூணையுமே பாருங்க. இந்த சப்டிவிஷன் தான் மல்டிபிள் டைம்ஸ் கேட்டாங்கிறது சொல்ல மாட்டேன், ஏன்னா 3 கொஸ்டினுமே பாருங்க, மூணுமே ஒரே மாடல் தான். ஓகேவா? சோ அதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நான் உங்களுக்கு போடுறேன். Okay, A is equal to set 2, -2, 3.
and B is equal to 1, -4. ஓகேவா? இதுல மூணு சப்டிவிஷன் இருக்கு, மூணு ஒரே மாடல் தான், எந்த சேஞ்சஸும் கிடையாது. இது பப்ளிக் எக்ஸாம்ல ரெண்டு தடவை, ரெண்டு பப்ளிக் எக்ஸாம்ல 2 இயர்ஸ் கேட்டிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? Find A cross B and A cross A and B cross A கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சோ A cross B அப்படின்னா என்ன? A cross B is equal to ஏவில் உள்ள உறுப்புகளை பியில் உள்ள உறுப்புகளுடன் வரிசை ஜோடியாக எழுத வேண்டும். ஏல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்டையும் பில இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட் கூடயும் ஆர்டர்ட் பேர்ஸா எழுதுறதுக்கு பேரு தான் கார்டீசியன் பெருக்கல். ஏ கார்டீசியன் பெருக்கல் பி அப்படிங்கிறது தான் ஏ கிராஸ் பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்போ இது ஒரு பிராக்கெட்குள்ள 2, 1. ஃபர்ஸ்ட் ஏல இருக்கக்கூடிய எலமெண்ட் தான் வரணும், ரெண்டாவது தான் பில இருக்கக்கூடிய எலமெண்ட் வரணும். Because this is A cross B. 2, 1, 2, -4 and -2, 1 and -2, -4, 3, 1 and 3, -4. ஓகேவா? சோ இப்போ A cross A, so B சொன்னீங்க மேம். அப்போ வந்து ஏ கிராஸ் ஏனா ஏல இருக்கக்கூடிய செட், ஏல இருக்கக்கூடிய ஈச் எலமெண்ட்டையும் அதே ஏல இருக்கக்கூடிய எலமெண்ட் கூடயே பேர் பண்ணணும். ஓகே, சோ அப்ப இங்க என்ன வரும்? 2, 2, first element comma first element, first element comma second element, first element comma third element. So second element comma first and second comma second and second comma third and third comma first, third comma second and third comma third. So A cross ஏனா ஏல இருக்கக்கூடிய எலமெண்ட்டையே இன்னொரு தடவை ஏல இருக்கக்கூடிய எலமெண்டா நம்ம அசம்ஷன் எடுத்து பேர் பண்ணணும். இந்த பிய பார்க்க கூடாது. ஓகே, அடுத்தது பி கிராஸ் ஏ அப்படின்னா பில இருக்கக்கூடிய எலமெண்ட் ஃபர்ஸ்டா வரணும், ஏல இருக்கக்கூடிய எலமெண்ட் செகண்டா வரணும். 1, 2, 1, -2, 1, 3, -4, 2, -4, -2, -4, 3. அவ்வளவுதான். இப்போ ஏ கிராஸ் பிக்கும் பி கிராஸ் ஏக்கும் என்ன டிஃபரன்ஸ் மேம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
A cross B அப்படிங்கிறதுல வந்து ஏல இருக்கக்கூடிய எலமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் வரும். பி கிராஸ் ஏல வந்து பில இருக்கக்கூடிய எலமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் வரும். இப்போ சப்போஸ் ஒரு கொஸ்டின் நமக்கு கேட்கலாம், இந்த ஆன்சரை கொடுத்துட்டு செட் ஏ அண்ட் பி வந்து டிஃபைன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? சோ இந்த ஆன்சரை கொடுத்துட்டு set A and B define பண்ணுங்க, A cross B is equal to இப்படின்னு ஒரு செட் கொடுத்துட்டு find set A and பின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீங்க அந்த இடத்துல ஏ கிராஸ் பின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ ஏவில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் முதலாவது உறுப்பாக வரும், பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டாவது உறுப்பாக வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்பதான் வந்து the first element of the ordered pair is A and the second element of the ordered pair is B அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த ரெண்டு செட்டு இந்த லைனை கொடுத்துட்டு இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதற்கான மீனிங் தான். அதனாலதான் ஏ கிராஸ் பினா A first, B second. B cross A கொடுத்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொஸ்டின்ல பி கிராஸ் ஏ கொடுத்துட்டு நீங்க define set A and B அப்படின்னு கொடுத்தாங்கன்னா the first element of the ordered pair is B, the second element of the ordered pair is A. So B cross A அப்படிங்கிறது நம்மளால டிஃபைன் பண்ண முடியும். சோ இதுதான் அதற்குரிய மீனிங். சோ இதே மாதிரிதான் 1.1ல 3 கொஸ்டின்ஸ் இருக்கு, 3யுமே இதே தான். சரிங்களா? சோ இப்ப ரெண்டாவது கேள்வி பார்க்கலாமா? சோ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதுக்கு ஆன்சர் நான் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கொஸ்டின் இப்ப நம்ம போக போறோம். ஓகே, எக்ஸசைஸ் 1.1ல question number 2. Set A is equal to 1, 2, 3 and set B is equal to x such that x is a prime number less than 10. ஓகேவா? இப்ப நம்ம வந்து செட் ஏ வந்து கொடுத்துட்டாங்க 1, 2, 3. செட் பி வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்ல கொடுத்திருக்காங்க. அப்ப அதை வந்து நம்ம வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். லெஸ் தேன் 10க்குள்ள இருக்கக்கூடிய பிரைம் நம்பர்ஸ் என்னென்ன இருக்கு? 2, 3, 5, 7. நமக்கு வந்து பிரைம் நம்பர்ஸ் காம்போசிட் நம்பர் எல்லாம் 5th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே படிச்சுட்டு வரோம். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ பிரைம் நம்பர்னா 2, 3, 5, 7 லெஸ் தேன் 10க்குள்ள இருக்கக்கூடியது. இப்போ உங்களுக்கு வந்து செட் ஏ தெரியும், செட் பி தெரியும். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா find A cross B and B cross A கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தடவை பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. Question number 2 one time public exam May 2022ல கேட்டிருக்காங்க. So A cross B 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. ரெண்டாவது 2, 2, 2, 3, 2, 5 and 2, 7. 3, 2, 3, 3, 3, 5 and 3, 7. B cross A. B ல இருக்கக்கூடிய எலமெண்ட் A கூட பேர் பண்ண போறோம், அவ்வளவுதான். 2, 1, 2, 2, 2, 3, 3, 1, 3, 2, 3, 3, 5, 1, 5, 2, sorry, 5, 3, 5, 2, 5, 3, 7, 1, 7, 2 and 7, 3. So A cross B and B cross A அப்படின்னா ஜெனரல் ஃபார்மேட்ல ரெண்டு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். தேர்ட் கொஸ்டின், நான் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்றேன், ஓகேவா? If B cross A அப்படின்னு சொல்லிட்டு இந்த செட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டைப்ல ஒரு செட் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஃபைண்ட் ஏ அண்ட் பின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தடவை பப்ளிக் எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின், அது ஒரு 2 மார்க் கொஸ்டின். ஸோ அது நம்ம நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். எக்ஸசைஸ் ப்ராப்ளம் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ஒரு ரெண்டு டவுட் கேட்டிருந்தீங்க, நான் சொல்லியிருந்தேன். அது இல்லாம வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. டவுட்ஸ் கேட்க கேட்க தான் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் மோர் ஓவர் ப்ராப்ளம்ஸ் நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி வீட்டுல பார்க்கணும், ஓகேவா? ஸோ டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்ல அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. நாளைக்கு நம்ம இதே எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணலாம், ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.